பேச்சுவார்த்தை என்பது பேசியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தைக்குள்ள இருந்து ஒரு நிமிஷம் கீழே வந்துருவாங்க. அவன் வந்துட்டு அங்க என்னென்ன சொன்னாங்க, நம்ம என்ன சொன்னோம், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொல்லுவாங்க, கன்வே பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது பொறுமையா எல்லாரும் கேட்கணும். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்க.
மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்து ஓனர்கிட்ட இருந்து இந்தியாவுக்கான சிஓ வரைக்குமான ஒரு கம்யூனிகேஷன் லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அதனுடைய பிரதிநிதிகள் என்பது இங்கே வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். பேச்சுவார்த்தையினுடைய விவரம் என்னன்னா, முதல் கட்டமாக நம்முடைய டிமாண்ட்ஸ் மேலே தொடர்ந்து பேச வேண்டியது இருக்குது. இப்போ முதல்ல ஏற்றுக்கொண்டது என்னன்னா, வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இந்த இந்த மாசத்தினுடைய ஊதியத்தை எல்லா ஊழியர்களுக்கும் மூணாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பேருக்கும் அவங்க ரிலீவிங் லெட்டர் கொடுத்துருக்கிற அத்தனை பேருக்கும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள சம்பளம் உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். ஒன்று, சம்பளம் கிரெடிட் ஆகிறது அப்படிங்கிறது வந்து இந்த பேச்சுவார்த்தையினுடைய இருதரப்புக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அது உத்தரவாதமாக நமக்கு அவங்க மேனேஜ்மெண்ட் சொன்னதை நம்ம ஏற்கல. மேனேஜ்மெண்ட் உத்தரவாதம் கொடுத்துருக்கிற அடிஷ்னல் லேபர் கமிஷனர் மேடம் வந்து கிரெடிட் ஆயிடும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. ஆயிடும் ஒன்று. ரெண்டு, முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு மூன்று மணிக்கு மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடக்கும். அது எதுக்கு தெரியுமா? இப்போ அவங்க எதெல்லாம் கமிட் ஆகிருக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று, ஒரு மாதம் சம்பளம் கொடுக்குறேன்னு ஒத்துட்டாங்க, அது நடைமுறை பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. ரெண்டு, கிராஜுட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் கொடுத்துருவேன், பதினஞ்சு நாள் கிராஜுட்டியை நான் கொடுக்குறேன். ரெண்டு. மூன்றாவது, ஆல்ரெடி பிஎஃப் இருக்கிறது பிரச்சனை இல்லை. பிஎஃப்க்கு என்ன இருக்கோ அது வந்து வாங்கிக்கிறதுக்கு இவங்க ஒன்றும் சம்மந்தம் இல்லை, வாங்க முடியும். இஎஸ்ஐ கான்ட்ரிபியூஷன் பண்ணிக்க முடியும். இது மூணும் வந்து நம்ம அவுட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டு நம்ம இதனால் பண்ணிக்க முடியும். கிராஜுவிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த மூணும் அவங்க வந்து ஒத்துக்கொண்டாங்க. எதது? ஒரு மாத சம்பளம், notice pay, gratuity fifteen days, இந்த மூணு அவங்க கமிட் ஆகிட்டாங்க. யார்கிட்ட? லேபர் டிபார்ட்மெண்ட் கிட்ட. லேபர் டிபார்ட்மெண்ட்டும் நாமளும் உட்கார்ந்து பேசின டிமாண்ட்ல இப்ப மூணு ஓகே ஆயிருக்கு. எதை நாம ஏத்துட்டோம்? ஒரு மாச சம்பளத்தை நாம ஏத்துட்டோம். நோட்டீஸ் பேங்கிறது ஒரு மாச சம்பளங்கிறது நோட்டீஸ் பே ஏத்துட்டோம். கிராஜுவிட்டி ஃபிஃப்டீன் டேஸ் அப்படிங்கிறது சட்டம், அதை ஏத்துட்டோம். நமக்கு அவங்களுக்கு உள்ள இன்னும் தீராத பிரச்சனை எது இருக்கு அப்படின்னா, காம்பன்சேஷன் என்பது அவங்க சொல்லலை, நம்ம டிமாண்ட் பண்ணியிருக்கோம்.
காம்பன்சேஷன் பொறுத்த காம்பன்சேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லலை. இப்போ முத்தரப்பு நடந்த பேச்சுவார்த்தையில் என்னன்னா, சார் நீங்க இது இப்போ வலியுறுத்துறீங்க, காலையிலும் கூட இது வந்து வலியுறுத்துறோம், இப்போ நாம் வந்ததுக்கு பிறகுதான் இதை வந்து வலியுறுத்துறோம், இது சம்பந்தமாக நம்ம அவங்களோட பேசுறோம்னு சொல்லி சொல்லிட்டோம். இப்போ நான் சொல்லிட்டேன், இந்தியாவினுடைய ஐடி ஆக்ட் படி ஐடி ஆக்ட் படி அல்லது ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சட்டப்படி உள்ள காம்பன்சேஷன் என்ன, என்ன வகை என்ன, இந்தியாவினுடைய சட்டம் என்ன, அமெரிக்காவில் இருக்கிற சட்டம் என்ன, அங்க இருக்கிற ரூபாய் மதிப்பு என்ன, இங்க இருக்கிற ரூபாய் மதிப்பு என்ன, இது அத்தனையும் கணக்கு போட்டு நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். கூட ஒரு பத்து இருபது பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியுது, ஒன்றும் ரகசியம் அல்ல. இது சொன்னதுக்கு பிறகுதான் இதனுடைய சென்ஸ், இதனுடைய அழுத்தம் என்னங்கிறத இங்கிருந்து அவருக்கு சொல்லிட்டாங்க. சார் நீங்க ஒரு வேளை இதெல்லாம் கொடுக்கலன்னா என்னவாக பிரச்சனையெல்லாம் மாறும் அப்படின்னா, போலீஸ்ல இவங்க வந்து எஃப்ஐஆர் பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் பண்ணா இப்ப சிஎஸ்ஆர் போட்டிருக்கிறோம், ஒருவேளை எஃப்ஐஆர் போட்டால் உங்களுடைய பிளாக் மார்க் உங்களுக்கு வந்துடும், நீங்க எங்கேயும் டிராவல் பண்ண முடியாது, உங்க மேல கிரிமினல் நடவடிக்கைக்கு போனா இந்த கேஸ் முடியிற வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும், ஆகவே இது ஒரு அழுத்தம் என்பது இருக்குது என்று அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க. பட் அவங்களும் வந்து ஒரு லீகல் ஃபோரத்தில் கன்சல்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, கன்சல்ட் பண்றாங்க. பட் பண்ணிட்டு ஆனால் இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லலை, இதையும் சேர்த்து சொல்லுங்கன்னு நாம நம்ம சொல்லிட்டோம். இது சொன்னதுக்கு பிறகுதான் இப்போ காம்பன்சேஷன் சம்பந்தமாக பேசுறதுன்னு முடிவெடுத்து தான் முப்பத்தொன்னாம் தேதி. இல்லாட்டி இன்னைக்கே இதை ஒத்துக்கொண்டிருந்தா நீங்க முடிஞ்சிடும், முடிஞ்சதை ஃபில்அப் பண்ணி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிடும், ரீலிவ் லெட்டர் கொடுத்துருவாங்க, உங்க சர்டிபிகேட்ஸ் உள்ள இருக்கிறத எடுத்து கொடுத்துருவாங்க. பட் அது வரல, இதை தாண்டி இன்னி நமக்கு வந்து இழப்பீடு இருக்கு, இதெல்லாம் கணக்கு போடணும். சரி, யார் யாருக்கு எவ்வளவு எப்படி கொடுக்கறது அப்படின்னா, இப்ப மேனேஜ்மெண்ட் கிட்ட நம்ம பேசித்தான் அந்த மூன்றாயிரத்தி நூத்தி பதினஞ்சு பேர்த்துடைய லிஸ்ட் அவங்க கொடுத்துட்டாங்க. நாம பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோம். பேசுனதுக்கு பிறகுதான் அனுப்பிச்சாங்க. இப்ப மறுபடியும் அவங்ககிட்டயே நான் பேசியிருக்கிறேன். என்ன பேசியிருக்கிறோம்னா, கடைசியா இந்த மூணாயிரத்தி பதினஞ்சு பேர்த்துக்கு நூத்தி பதினஞ்சு பேருக்கும் நீ ஒரு சம்பளம் கொடுத்துருப்பீல்ல, அந்த லிஸ்ட் உங்ககிட்ட இருக்குமல்ல, அந்த லிஸ்ட்டை நீ வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துரு, அதை நாங்க வந்து வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னா அதை கொண்டு தான் கிராஜுவிட்டி கணக்கெடுக்க முடியும். கடைசியா வாங்கின சம்பளத்தில் முப்பது நாள், பதினஞ்சு நாள் காம்பன்சேஷன், பதினஞ்சு நாள் கிராஜுவிட்டின்னா எதை கொண்டு கால்குலேட் பண்றது? நீங்க உங்க சம்பளத்தை வச்சு தானே கால்குலேட் பண்ண முடியும். ஆகவே இப்ப நம்ம வந்து அந்த டீட்டெயில்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். இப்ப அவங்க கொடுக்குறேன்ட்டாங்க. நான் வரும்போது சொல்லிட்டு வந்தேன், அவங்க கிட்ட நீ என்ன சம்பளம் வாங்குறேன்னு எழுதி வாங்குறதுக்கு பதிலா நீ என்ன சம்பளம் கொடுத்தங்கிறத லிஸ்ட்டை கொடு, உங்ககிட்ட ரெக்கார்டு இருக்குமல்ல அதை கொடு, நாங்க வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஓகேன்னு சொன்னா ஓகேன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன அமௌண்ட் வருதுன்னு ஒரு காலம் போட்டு கொடு, அந்த அமௌண்ட் போட்ட ஃபைனல் சீட்டை அவங்க கிட்ட கொடு, ஊழியர்கிட்ட கொடு, ஓகே அப்படின்னு அவங்க அவங்க அந்த இடத்துல டிக் அடிச்சு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் தான் செட்டில்மெண்ட்.
ரெக்கார்டு இருக்குல்ல.
அதுக்கப்புறம் தான் ஒப்பந்தம் ஆகும். ஆகவே அதை சேர்த்திக்கலாம். இந்த நூத்தி பத்து பேரு ஜனவரி மாசம் பத்தாம் தேதி ரிலீவ் ஆர்டர் வாங்கினாங்க. இப்போ அவங்க ரிலீவ் ஆர்டர் கொடுத்துருக்கிற காப்பி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் உங்களோட பேசிட்டு மேலே போன உடனே இந்த நூத்தி பத்து பேரையும் இதோட இணைக்கணும், உங்களோட இணைக்கணும். ஏன்னா இவங்க ரிலீவ் ஆர்டர் வாங்கிட்டாங்க, பட் இவங்களுக்கு சொன்ன கமிட்மெண்ட்டை மேனேஜ்மெண்ட்டு செய்யல. பாத்தீங்களா? நேத்து வரைக்கும் இந்த விவரம் யாரும் எங்களுக்கு தெரியாது. என்ன தெரியாது? நீ இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு ரிலீவ் ஆர்டர் எல்லாத்துக்கும் மெயில் அனுப்புனது மட்டும்தான் தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு அனுபவம் நடந்திருக்கு. மேனேஜ்மெண்ட்ல ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அது என்ன தெரியுமா? அந்த ஜனவரி மா ஜனவரி மாசத்தினுடைய பத்தாம் தேதி ஒரு வாலண்டியரா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க எல்லா ஊழியருக்கும். என்ன தெரியுமா? நீங்க நீங்களாக ரிலீவ் ஆகி போயிட்டா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள் சம்பளத்தை நாங்க உங்களுக்கு கொடுக்கறோம் அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. ஆடி ஆஃபர் கொடுத்த மாதிரி, ஆடி தள்ளுபடிக்கு ஆஃபர் கொடுத்த மாதிரி மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. கரெக்டா கொடுத்துருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்ப அவங்க வந்ததுக்கு பிறகு துருவி துருவி கேட்டதுக்கு பிறகுதான் இந்த லிஸ்ட் வருது. இப்போ அந்த நூத்தி பத்து பேருக்கு பதிலா ஒரு எண்பது சதம் எண்பத்தஞ்சு சதம் டிசம்பர் ஜனவரி பத்து அன்னைக்கு ரிலீவிங் ஆர்டர் வாங்கி இருந்தால் ஒரு பைசா கூட இந்த நிர்வாகம் கொடுக்காம ஓடி இருக்கும். கரெக்டா ஓடி இருக்கும். நல்ல வேளை நூத்தி பத்து பேர்த்த தவிர மீதி அத்தனை பேரும் போகாம இருந்ததுனால இவன் ஒரு நாள் நீங்க எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆயிட்டீங்கன்னு அவன் நோட்டீஸ் கொடுத்துட்டான். அப்ஸ்காண்டிங், தலைமறைவு ஆயிட்டீங்க கம்பெனிக்கு வராம அப்படின்னு சொல்லிட்டான். இது ஏன் சொன்னா அப்படின்னா அந்த நூத்தி பத்து பேர் கொடுத்துட்டாங்க, நூத்தி பத்து பேர் எங்கிட்ட வாலண்டியரா வந்து கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் நாங்க வந்து நாற்பத்தஞ்சு நாள் இது ஒரு பதினஞ்சு நாள் போட்டு கொடுக்குறோம்னு கமிட்மெண்ட் ஆயிட்டாங்க. அப்போ அது கமிட் ஆகாம இருக்கிற மீதி இருக்கிறவங்க எல்லாம் அப்ஸ்காண்டிங் காட்டிட்டான். அப்ஸ்காண்டிங் காட்டிட்டு ரிலீவ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான் டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்கு. கரெக்டா? இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க, அவன் ரொம்ப புத்திசாலித்தனமா உங்களை ஏமாத்தலான்னு முடிவு பண்ணிருக்கான் உங்க நிர்வாகம். நம்ம நல்ல வேலை இதை நாம புரிஞ்சுட்டு நீங்க இங்க வெளியே வந்ததுனால கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்ததுக்கு பிறகு நாங்க தொழிற்சங்கத்திலிருந்து சிஐடியிலிருந்து என்னென்ன சட்டம் இருக்கு, என்னென்ன நடைமுறை இருக்கு என்ற ஃபோர்ஸ் என்ற முறையில் இருக்கக்கூடிய விவரங்களை பூரா உங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். இப்ப நீங்க ஏமாற மாட்டீங்க, ஏமாற மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது எல்லாமே நாங்க சொல்லி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் யூனியன் தரப்புல இருந்து இப்ப நாம என்ன கொடுக்கிறோம், டூ கே பெட்டிஷன் ஃபைல் பண்றோம். மேனேஜ்மெண்ட் என்ன நினைக்கிறாங்க, சங்கம் யூனியன் அவுட் சைடு யூனியன் இல்லாம நாங்களே அவங்க அக்கௌண்ட்டுக்கு இந்த தொகை போட்டு கொடுத்தா பிரச்சனை தீர்ந்துருமல்ல நினைக்கிறாங்க. பட் அது அது பாதுகாப்பானது அல்ல. மறுபடியும் ஒரு ஏமாற்றலுக்கு ஏதாவது வந்துருச்சுன்னா இந்த ஃபைலும் பண்ண முடியாது, அவனுக்கு கொடுக்காம போயிடுவான். அப்புறம் எங்க போவீங்க?
யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? அப்புறம் மறுபடியும் இப்படி வந்தா இந்த லேபர் ஆபீஸ் பார்க்குமா? கூட்டமா இருக்கும்போது தான் பார்க்கும். கூட்டம் கலைஞ்சதுன்னா பார்க்க மாட்டாங்க. இது எங்களுக்கு அனுபவம். இதே இடத்துல மூணாயிரம் பேர் உட்கார வச்சோம். டைமண்ட் ஃபேக்டரி தொழிலாளி இதே இடத்துல மூணாயிரம் பேர் உட்கார வச்சோம். அன்னைக்கு டிவி எல்லாம் நேரா கவரேஜே பண்ணாங்க. ஸோ நம்முடைய ஒற்றுமையும் பலம்தான் உங்க கோரிக்கை தீர்க்குமே தவிர நீங்க பிரிஞ்சு போனா நடக்காது. ஸோ இந்த அடிப்படையில் இப்ப நாம சில டீட்டெயில்ஸ்க்காக உங்ககிட்ட அந்த ஃபார்ம் கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஏங்க மூவாயிரத்தி பாஞ்சு பேர்த்துல கொஞ்சம் பேர்த்துக்கு கிடைக்காம போயிருமா? இந்த ஃபார்ம் கொடுக்கலன்னா கிடைக்காம போயிருமா? ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்காம போயிருமா? இங்க நிறுவனத்தில் இருந்துட்டு ஹைதராபாத்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்காதா? ஆந்திராவில் இருந்தா கிடைக்காதா? நான் சொல்றேன், அமெரிக்காவில் இருந்து அவுட் சோர்சிங் இருந்தாலும் அங்க இருக்கிற ஊழியருக்கு இந்த ஒப்பந்தம் கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தும். நாம கொடுத்திருக்கிறது மூவாயிரத்தி நூத்தி பதினஞ்சு பேருக்கு தான். இந்த மூவாயிரத்தி நூத்தி பதினஞ்சு பேர்த்துக்கும் சேர்ந்தா லிஸ்ட் கிரியேட் ஆகும். மூவாயிரத்தி நூத்தி பதினஞ்சு பேர்த்துக்கு உண்டான என்ன தொகையோ அது கிரெடிட் ஆனா தான் இந்த ஒப்பந்தம் அமலாகும், இல்லைன்னா ஆகாது. ஆகவே எதையும் பயப்பட வேண்டிய எதையும் பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை.